எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B Ed first year second semester, இதுல வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு இந்த சப்ஜெக்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சப்ஜெக்ட்ல நம்ம யூனிட் ஒன்று பார்த்துட்டு இருக்கோம். அந்த யூனிட் ஒன்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான டென் மார்க் கொஸ்டின். இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு செமஸ்டருக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதை என்ன கொஸ்டின் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். நான் புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே சேர்த்து அனுப்பிச்சிருவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மற்றும் இந்தியாவில் குழந்தை உரிமைகளின் வரலாறு. நம்ம தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் குழந்தைகளுடைய ஆரம்பத்துல இருந்து குழந்தைகளுடைய அதோடைய உரிமைகளுடைய வரலாறு எப்படி நடந்துச்சு அதை பத்தி தான் இந்த கேள்வியை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த கேள்வியை பொறுத்தளவுக்கு பாருங்க, நான் எல்லாமே உங்களுக்கு பாயிண்ட் வைஸாக கன்வெர்ட் பண்ணி நீங்க one or two times read பண்ண படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு நோட்ஸ் அனுப்பிச்சிருப்பேன். சரிங்களா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்திய அளவுல இந்த குழந்தைகளோட உரிமைக்காக யார் யாரெல்லாம் போராடினாங்க, குழந்தைகளுடைய குற்றங்களுக்கு எதிராக யார் யாரெல்லாம் போ போராடினாங்க அவங்கள பத்தி கொடுத்துருக்காங்க. அவங்கள யார் யாரை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி, அம்பேத்கர், அடுத்து ராஜாராம் மோகன் ராய், அடுத்து ஜோதிராவ் பூலே மற்றும் சாவித்ரிபாய். சரிங்களா? இவங்க இந்திய அளவில் கொடுத்துருக்காங்க. அடுத்து தமிழ்நாட்டு அளவில் யார் யார் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய பாரதி, அடுத்து பெரியார், அடுத்து பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி, அடுத்து அன்னி பெசன்ட் அம்மையார். சரிங்களா? இவங்களை பத்தி தான் இந்த கேள்வி ஃபுல்லா இருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் இந்த குழந்தைகள் உரிமைக்காக என்னென்ன எதுக்காகலாம் போராடினாங்க, குழந்தைகளுடைய குற்றங்களை குறைக்கிறதுக்கு என்னென்னலாம் செஞ்சாங்க அப்படின்னு பத்தி தான் இதுல கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இவங்களை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி இந்த கேள்வியில ஃபர்ஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருப்பேன். அந்த இன்ட்ரோடக்ஷன் என்ன கொடுத்துருக்கேன் பாத்தீங்கன்னா, அதாவது இந்த குழந்தைகளோட குற்றங்கள் நடப்பதற்கு எது அடிப்படையா இருக்கு அதை ஃபர்ஸ்ட் நான் சொல்லிட்டு தான் அடுத்து இவங்களை ஓரை பத்தி நான் சொல்லியிருப்பேன். சரிங்களா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் பாருங்க. தமிழ்நாடு மற்றும் இந்தியாவில் குழந்தை உரிமைகளின் வரலாறு. அது ஃபர்ஸ்ட் பாருங்க, குழந்தைகளின் வளர்ச்சி மற்றும் அவர் அவர்களின் உரிமைகள் குறித்து நீண்ட காலத்திற்கு முன்பு அரசாங்கத்திற்கு எந்த அக்கறையும் இல்லை. முன்னொரு காலத்துல வந்து அரசாங்கத்துக்கு வந்து எந்த ஒரு அக்கறையும் இல்லாம இருந்துச்சு. அடுத்து பாருங்க, பண்டைய இந்திய சட்டத்தில் குறிப்பாக மனுவின் சட்டங்களில் சமூக பிரமிட்டின் அடிப்பகுதிக்கு, அதாவது குழந்தைகளை பற்றி அடிப்பகுதிக்கு தான் மிக அருகில் குழந்தைகள் அமைந்திருந்ததால் குழந்தைக்கு சமூக பாதுகாப்பு வழங்கப்பட்டது. அதாவது எந்த ஒரு உரிமைகள் இல்லாம அடிமட்டத்தில் இருந்தனால அவங்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அடுத்து முக்கியமான விஷயத்தை ஹெல்ப் பண்ணி கொடுத்துருப்பாங்க பாருங்க. குழந்தையின் வயது, அடுத்து குழந்தையின் பாலினம், அடுத்து பாருங்க அவர்களின் சாதி மற்றும் உறவு உள்ளிட்ட பல காரணிகள் இந்திய குழந்தைகளுக்கு எதிராக ஒரு சார்பு நடத்தைக்கு வழிவகுத்தது. இதுதான் முக்கியமான விஷயம். அதைத்தான் நான் உங்களுக்கு ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பேன். இப்போதான் அடுத்து என்ன செய்ய போறோம்னா, இப்போ ஒவ்வொருத்தவங்க பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் மகாத்மா காந்தி, இவரை பத்தி பாருங்க. உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு பாயிண்ட் கொடுத்துருப்பேன். முதல் பாயிண்ட் பாருங்க, மகாத்மா காந்தி என்று அழைக்கப்படும் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி தேசத்தின் தந்தையாக கருதப்படுகிறார். செகண்ட் பாயிண்ட் பாருங்க, மகாத்மா காந்தி ஒரு சமூக சீர்திருத்தவாதி மற்றும் இந்திய சுதந்திரத்தின் தலைவர். மூணாவது பாயிண்ட் பாருங்க, ஏழ்மையை குறைத்தல், பெண்களின் உரிமைகளை விரிவுபடுத்துதல், தீண்டாமையை ஒழித்தல் மற்றும் எல்லாவற்றிற்கும் மேலாக முக்கியமான விஷயத்தை ஹெல்ப் பண்ணி கொடுத்துருப்பாங்க, குழந்தை திருமணம், குழந்தை தொழிலாளர்கள், குழந்தைகளை சுரண்டுதல் ஆகியவற்றுக்கு எதிராக நாடு தழுவிய பிரச்சாரங்களை வழிநடத்தினார். இவர் தான் மகாத்மா காந்தி பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, அம்பேத்கர் பத்தி ஒரு மூணு முக்கியமான பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன் பாருங்க. முதல் பாயிண்ட் பாருங்க, அம்பேத்கர் ஒரு இந்திய சட்ட வல்லுநர், பொருளாதார நிபுணர், சமூக சீர்திருத்தவாதி மற்றும் அரசியல் தலைவர் ஆவார். அவர் இந்தியாவின் அரசியலமைப்பு குழுவிற்கு தலைமை தாங்கினார். செகண்ட் பாயிண்ட் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்தியாவின் மிக உயரிய சிவிலியன் விருதான பாரத ரத்னா அவருக்கு வழங்கப்பட்டது. மூணாவது முக்கியமான சொல்ல பாருங்க, தீண்டாமை மற்றும் சாதி பாகுபாடுகளுக்கு எதிராக தீவிர இயக்கங்களை தொடங்கினார். சரிங்களா? இதுல வந்து இந்த சாதி பாகுபாடு, தீண்டாமை அப்படின்றது குழந்தைகளுக்கு அடிப்படை, குழந்தைகள் வந்து அதை தடுத்திருக்காரு. சரிங்களா? அடுத்து பாருங்க, ராஜாராம் மோகன் ராய். இவர் ஒரு ஒரு அஞ்சு பாயிண்ட் சொல்லியிருக்கேன். முதல் பாயிண்ட் பாருங்க, ராஜாராம் மோகன் ராய் ஒரு இந்திய சீர்திருத்தவாதி. அவரை பத்தி ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் சொல்லிடுறாங்க, அதுக்கு பிறகு அவர் சொன்ன விஷயம் வராங்க. ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, சதி மற்றும் குழந்தை திருமண திருமணத்தை ஒழிப்பதற்காக முயற்சிகளுக்காக அவர் அறியப்பட்டார். மூணாவது பாயிண்ட் பாருங்க, முகலாய பேரரசர் அக்பரால் அவருக்கு ராஜா என்ற பட்டம் வழங்கப்பட்டது. ஃபோர்த் பாயிண்ட் பாருங்க, ராம் மோகன் ராய் பெண்களின் உரிமைகள் மற்றும் பெண் கல்விக்காக வாதிட்டார். அஞ்சாவது பாயிண்ட் பாருங்க, நம் நாட்டில் பெண் விடுதலை இயக்கத்தை தோற்றுவித்தவர்கள் இவரும் ஒருவர். சரிங்களா? இதுதான் மோகன் ராய் பத்தி. அடுத்து பாருங்க, அந்த ஜோதிராவ் பூலே மற்றும் சாவித்ரி சாவித்ரி பாய் அவங்கள பத்தி சொல்லியிருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, ஜோதிராவ் பூலே இந்தியாவில் பெண்கள் உரிமைகளுக்காக போராடியவர் என்று நினைவுபடுத்தப்படுகிறார். அடுத்து செகண்ட் பாயிண்ட் பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு புனேவில் பெண்களுக்கான முதல் பள்ளியை தொடங்கினார். இதுதான் முக்கியமான விஷயம், முதல் பள்ளியை தொடங்கினவர் இவர்தான். அது மூணாவது பாயிண்ட் பாருங்க, இவர்கள் இவர்கள் மொத்தம் பதினெட்டு பள்ளிகளை திறந்தனர். அடுத்த நாலாவது பாயிண்ட் பாருங்க, அவர்கள் தீண்டாமை மற்றும் சாதி அமைப்பை ஒழிக்க பாடுபட்டார்கள். அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் இப்ப நாலு பேர் நம்ம சொல்லியாச்சு. அடுத்து தமிழ்நாட்டில் பாருங்க, சுப்பிரமணிய பாரதியை பத்தி சொல்றாங்க பாருங்க.
முதல் பாயிண்ட் பாருங்க. சுப்பிரமணிய பாரதி ஒரு தமிழ் எழுத்தாளர், கவிஞர், பத்திரிகையாளர், இந்திய சுதந்திர ஆர்வலர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதி ஆவார். செகண்ட் பாயிண்ட் பாருங்க. பாரதி பெண் விடுதலைக்காகவும் குழந்தை திருமணத்திற்கு எதிராகவும் சாதி அமைப்பை கடுமையாக எதிர்த்தும் சமூகத்தையும் மதத்தையும் சீர்திருத்துவதற்காகவும் போராடினார். இதைத்தான் சுப்பிரமணிய பாரதியை பத்தி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, ராமச ஈவே ராமசாமி பெரியார் பத்தி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. முதல் பாயிண்ட் பாருங்க, பெரியார் அல்லது தந்தை பெரியார் என்று அவரது சீடர்களால் அழைக்கப்படும் ஈரோடு வெங்கடப்ப ராமசாமி ஒரு சமூக ஆர்வலர் மற்றும் அரசியல்வாதி ஆவார். செகண்ட் பாயிண்ட் பாருங்க, தமிழகத்தில் பாலின வேறுபாட்டிற்கும் மற்றும் சாதிக்கும் எதிராக கிளர்ச்சி செய்தார். மூணாவது பாயிண்ட் பாருங்க, பெரியார் பகுத்தறிவு பகுத்தறிவு பெண் உரிமை பகுத்தறிவு பெண் உரிமைகள் மற்றும் சாதி ஒழிப்பு கொள்கைகளை முன்மொழித்தார். அடுத்த பாயிண்ட் பாருங்க, முத்துலட்சுமி ரெட்டி. இவங்களை பத்தி ஒரு மூணு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. முதல் பாயிண்ட் பாருங்க, முத்துலட்சுமி ரெட்டி ஒரு மருத்துவ பயிற்சியாளர், சமூக சீர்திருத்தவாதி மற்றும் பத்மபூஷன் பத்மபூஷன் விருது பெற்றவர். செகண்ட் பாயிண்ட் பாருங்க, பெண்களை ஆண்களுக்கு அடிபணிய செய்வதற்கு எதிராக இருந்த அவர் ஆண்களுக்கு மட்டுமே கல்வி தேவை என்ற மக்கள் சொல்வதை கேட்டபோதெல்லாம் கிளர்ச்சி செய்தார். மூணாவது பாயிண்ட் பாருங்க, குழந்தை திருமணம் மற்றும் தேவதாசி முறைக்கு எதிராக போராடினார். அடுத்த நாளா கடைசியா பாருங்க, அன்னி பெசன்ட் அம்மையார் பாருங்க. ரெண்டு பாயிண்ட். அன்னி பெசன்ட் ஒரு பிரிட்டிஷ் சோசியலிஸ்ட், கல்வியாளர் மற்றும் பெண்கள் உரிமை ஆர்வலர் ஆவார். செகண்ட் பாயிண்ட் பாருங்க, இவர் இந்தியாவுக்கு வந்து சென்னையில் மத்திய இந்து பள்ளியை தொடங்கி குழந்தை உரிமைகளுக்காக போராடினார். இதுதான் அன்னி பெசன்ட் அம்மையார் பத்தி. அடுத்து பாருங்க, இந்த தமிழ்நாடு செயல்படுத்திய திட்டங்கள், குழந்தைகளுக்காக செயல்படுத்திய திட்டங்கள் வந்து ஒரு அஞ்சு திட்டங்கள் இருக்கு. ஒண்ணு பாருங்க, தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம். ரெண்டாவது பாருங்க, முதலமைச்சர் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். மூணு பாருங்க, சத்யா அம்மையார் நினைவு அரசு குழந்தைகள் இல்லங்கள். நாலு பாருங்க, குழந்தை தத்தெடுப்பு திட்டம். அஞ்சா பாருங்க, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி திட்டம். இந்த திட்டம் தமிழ்நாடு மூலம் கொண்டு வரப்பட்டது. இதுதான் இந்த கேள்வி. இது உங்களுக்கு ஆறு பக்கம் வர்ற மாதிரி நான் கொடுத்துருப்பேன். இதை அப்படியே எழுதுங்க, உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைச்சிடும். ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.